என்னன்னா இந்த வயசுலேயும் இவர் வந்து வேலை பார்க்கணுமா, நடிக்கணுமா, அந்த வயசில் வந்து ஓய்வு எடுக்க வேண்டியது தானே. இப்போ ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 6லிருந்து 60 வரை முள்ளும் மலரும் மாதிரி இவர் நடித்த தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டின படங்கள்லாம் அவ்வளோ அற்புதமான படம். இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் கமர்ஷியல் படங்கள் தான் ஜெயிக்குதுன்னொன்னா அதுக்கு வந்துட்டார். சொல்லுவாங்க, ரஜினியாக வாழ்வது ரஜினிக்கு தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம்பாங்க. படையப்பா, மன்னன், இந்த மாதிரி படம், மாப்பிள்ளை, இப்படி நிறையா படங்கள் பார்த்தா பெண்ணடிமைத்தனம் நிறையா இவருடைய படங்களில் இருக்குது. இன்றைக்கி அந்த படையப்பாவும் அது மாதிரி தான். இந்த நீலாம்பரி கேரக்டர் அட்டைக்கி உடக்கி உட்கார வைக்கிற மாதிரி ரசிக்கிறோம். ஐஸ்வர்யா வந்து இந்த ஐநா சபை தொடர்பான ஒரு விஷயத்தில் அவரை வந்து ஒரு தூதுவராக போட்டப்ப பெண்ணுரிமை சம்மந்தப்பட்டு அவ்வளோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் Rajini. அதுமாதிரி மூத்த மகளுடைய திருமணத்துக்கு ரசிகர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கவே இல்லை. ஏன் அது மாதிரி கொடுக்கலன்னா, இல்லை ஒரே கூட்டம் கூடிரும், அவங்களுக்கு ரொம்ப சிரமம் அது ரசிகர்களுக்கு அப்படின்னா. அப்போ கூட சில பேர் கேட்டாங்க, ஏன்னா அப்போ உங்கள் படங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தேட்டருக்கும் அவ்வளோ கூட்டம்லாம் வருதில்லை, அந்த படமே எப்பயோ வந்து அதுவே அப்பயே வெற்றி. இப்போ மறுபடியும் அதை வந்து கொண்டு வந்து, இது மாதிரி நிறைய படங்கள் வருது, கொண்டு வந்து அதுக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணுறாரு பாருங்க. Rajini 75, அதாவது இன்னையோட ரஜினிக்கு 75 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். பொதுவாக ஒரு மனிதனுடைய 60ஆம் ஆண்டு விழா அப்படிங்கிறதையே வந்து மிகப்பெரிய அளவில் எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில் சுக துக்கங்கள் எல்லா பிரச்சனையும் நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து வரக்கூடியது அந்த 60, அதற்கு மேல் ஒரு 15. அப்போ இன்றைக்கும் ஆக்டிவாக அவர் ஒர்க் பண்ணிருக்காரு பாருங்க. அவர்கிட்ட நம்ம எவ்வளவோ விஷயங்கள் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. முதல் விஷயம் அந்த உழைப்பு. இப்போ சில பேரில் பல பேர் சொல்கிறாங்க, என்னன்னா இந்த வயசுலேயும் இவர் வந்து வேலை பார்க்கணுமா, நடிக்கணுமா, அந்த வயசில் வந்து ஓய்வு எடுக்க வேண்டியது தானே, ஏன் இப்படி வந்து நடிக்கிறாரு, இது பண்ணுறாரு அப்படி. ஆனால் அந்த இடத்துல இந்த வயதிலும் தன்னுடைய உடல்நிலையை கரெக்டாக வச்சு நடிக்கிறதுக்கான தகுதியோடு இருக்கிறார்ல, அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். கற்றுக்க வேண்டிய விஷயத்தில் முதல் விஷயம் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி கவலையே படக்கூடாது. காதை ரெண்டுத்தையும் மூடிக்கணும். விமர்சனங்கள் அப்படின்னு வந்துருச்சுன்னா காதையே மூடிக்கணும். இப்போ ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 6லிருந்து 60 வரை முள்ளும் மலரும் மாதிரி இவர் நடித்த தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டின படங்கள்லாம் அவ்வளோ அற்புதமான படம். இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் கமர்ஷியல் படங்கள் தான் ஜெயிக்குதுன்னொன்னா அதுக்கு வந்துட்டார். பொதுவாக வந்து இவர் பேட்டி கொடுக்குறது அப்படிங்கிறத விட்டுட்டார். ஒரு முறை ஒரு பிரபல டிவியில் அந்த சினிமா யூனியன்காரங்க வந்து ஒரு விழா வச்சாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக டைரக்டர் பாலச்சந்தர் வந்து ரஜினியை பேட்டி எடுக்கிறார். அவர் பல கேள்வியில் ஒரு கேள்வி கேட்குறாரு.
ஆரம்பத்தில் எவ்வளவோ நல்ல படங்கள்லாம் நடித்த நடிப்பு திறமையை காட்டி அதுக்கப்புறம் கமர்ஷியல்னு வந்துட்டேன். ஃபியூச்சரில் எப்படின்னா டக்குன்னு சொல்றார், ஒன்லி கமர்ஷியல். அதாவது அடுத்தவங்க விமர்சனத்தை பற்றிலாம் கவலை, தன்னுடைய முன்னேற்றம் தன்னுடைய பாதை எது அதை நோக்கி தான் போகிறது. எத்தனை பேர் எவ்வளோ விமர்சனம் பண்ணான்னு, எவ்வளோ ஏன் இப்போ சமீபத்தில் வந்த படங்களோட பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலர்லேருந்து இப்போ அதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு படங்களாக இருக்கட்டும், முன்னாடி வந்த படங்களாக இருக்கட்டும், வன்முறையான காட்சிகள் நிறையா இருக்குது, ரத்த சகதியாக இருக்குது, கழுத்தை வெட்டுறான் கையை வெட்டுறான் Rajini படத்தில் அப்படின்னு ஏகப்பட்ட இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரமுகி படத்துலேருந்து உதாரணமாக மனசுலேருந்து வந்தது சொல்கிறேன், ரெட்டை அர்த்தம் இருக்கும். இவ்வளோ பெரிய Superstar, ஆனால் ரெட்டை அர்த்த டயலாக்லாம் அதில் இருக்கும். அது எந்த விமர்சனம் அவரை கவலைப்படவே இல்லையே. அடுத்தடுத்த படங்களும் அப்படி தான் இருக்கும். விதி விலக்காக ஒன்று ரெண்டு இருக்கலாங்க, கபாலி, காலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டையன், இப்படி இருக்கலாமே தவிர மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இதில் வந்து அதீத வன்முறை தான் இருக்கும், ரத்தம் தெரிக்கும், செக்ஸுவலாகவும் இருக்கும். ஏன் மேடையிலே அப்படி பேசுகிறவர் தானே. இப்போ இளையராஜாவுடைய விழாவில் பார்த்தீங்கன்னா நடிகைகளை பற்றி கிசு கிசுலாம் இளையராஜா கேட்பாருன்னு சொல்லி மேடையிலே பேசுகிறாரு. இதே நல்லா யோசனை பண்ணி பார்த்தா ஆச்சரியமான விஷயம். வேறு யாராவது பேசுகிறதா அது இந்த 75 வயசுக்கு அது பெரிய அளவில் வந்து நெகட்டிவாக இருக்கும். ஆனால் இவருடைய ஒரு முகபாவமோ இல்லை பேசுகிற முறையோ பார்த்தீங்கன்னா அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாருங்கள். இப்போ என்ன மாதிரி 1 2 பேர் அதை பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ விமர்சனம் பண்ணி. மற்றபடி இதெல்லாம் கற்றுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஒரு இவ்வளவு வந்து ஒரு நடிகை கிசு கிசு அப்படின்னு பேசுகிறாரு சினிமா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வந்து கொஞ்சம் ஆபாச காட்சிகள்லாம் இருக்க தான் செய்யுது. இன்னும் சொல்லப்போனால் மேடை பேச்சிலே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் மஞ்சு வாரியர்லாம் பார்த்தா ஏஜிடுன்னு நினச்சேன், அப்புறம் தான் பார்க்குறது பல பலன்னு தங்கம் மாதிரி இருக்காங்கன்னு. இப்படி நிறையா சொல்லலாம். அவரதுல தமன்னா கூட ஆடுறதுக்குன்னு விட மாட்டேன்ட்டாங்க பாருப்பா அப்படின்னாருல, இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் இவர் சொல்கிறத யாரும் பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. அந்த பாணியை வந்து எல்லாரும் கற்றுக்கணும் போல இருக்குது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா. அதை ஒரு விஷயம். அடுத்தது இந்த காதை பொத்திக்கிற விஷயம் சொன்னேன்ல, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஆள் ஒரு விஷயத்த சொல்கிறான் ரொம்ப பெருமையாக, யோ நான் வந்து அமெரிக்கா போகிறப்பா, ஒரு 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 மாதம் அங்கே இருக்க போகிறேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறான். கடைசி நேரத்தில் போக முடியல. ஆனாடா நேற்று வரைக்கும் நம்ம நாளைக்கு போகிறோம் போகிறோம்னு சொல்லிட்டோமே, இப்போ போகலன்னா அசிங்கமாயிருமே அப்படின்ட்டு நண்பர்கள்ட்ட முகங்காட்ட பயப்படுவாங்க, கொஞ்சம் தயங்குவாங்க. என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து மும்பைக்காவது போயிட்டு ஒரு 10 நாள் இருந்துட்டு அப்புறம் மெதுவாக வருவோம் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் Rajini க்கு அந்த மாதிரியான அந்த ஒரு கூச்சம் அப்படிங்கிற விஷயமே இருக்காது. என்னென்னா 2017 உயிரே போனாலும் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னாரு. அதுக்கான கூட்டம்லாம் இது பண்ணார், கட்சி கிச்சி ஒன்றுங்க எல்லாம் நம்பிட்டாங்க. ஆனால் திடீர்னு அதுலேருந்து பின்வாங்கிட்டார், உடல்நலம் சரியில்லை அப்படின்னு பின்வாங்கிட்டார். ஆனால் அதை பற்றி அவர் கவலையே படல. அடுத்தவங்க பற்றி நம்ம யோசனை பண்ணோம்னா நம்ம முன்னேற்றத்தை யார் பார்க்குறது, அதெல்லாம் கவலையே படக்கூடாதுன்னு அதையும் ஓப்பனாக சொல்லிட்டார். இந்த மன உறுதியையும் வந்து எல்லாரும் பின்பற்றணும்.
இப்போ அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம அது மாதிரி சொல்லிட்டோம், அதுபடி தான் நடக்கணும், இப்படிலாம் நம்ம யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் வெற்றியாளர் ஆக முடியாது. இந்த இப்படி உட்காந்து பேசிட்டு தான் இருக்கணும். அதுக்கு பதிலாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா கரெக்டான ஒரு விஷயத்தில் காதை மூடிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு Rajini நம்பர் 1 உதாரணம். அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி எகிரணும் அப்படிங்கிறத வந்து இவர்கிட்ட கற்றுக்கணும். 2008 தமிழ்நாட்டில் வந்து இந்த காவிரி பிரச்சனை பெரிய லெவலில் அப்போ இருந்துச்சு. கர்நாடகா தமிழ்நாடு காவிரி பிரச்சனை. அப்போ தமிழ்நாட்டை நடிகர்கள்லாம் சேர்ந்து அந்த நடிகர் சங்கம் அவங்க இந்த காவிரி பிரச்சனை விவகாரம் சம்பந்தமான ஒரு கூட்டம் போடுறாங்க. அதில் கமல், சத்யராஜ், இவர் Rajini எல்லாம் கலந்துக்கிறாங்க. அதில் Rajini பேசுகிறப்ப சொல்லிட்டாரு, அங்கே ரொம்ப கலவரம் பண்ணுறாங்க பெங்களூரில், அந்த மாதிரி கலவரம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கடுமையாக ஒடுக்கணும், அடிக்கணும், அது இதுன்னு பேசிட்டார். அடுத்த கொஞ்ச நாளில் குசேலன் படம் வருது. அங்கே எதிர்ப்பு, எங்களை நீ திட்டினா இங்கே எப்படி உன் படத்தை வர உடனே பார்த்துருவோம் அப்படின்ட்டு உடனே சரண்டர் ஆகிட்டார். அங்கே வந்து ஒரு தனியார் டிவி சேனல், கன்னட சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு கன்னடத்தில். என்னன்னா, அது உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், உங்கள் உரிமைக்கு நீங்கள் போராடுங்க, நான் துணை நிற்கிறேன். அதாவது இங்கே ஒரு முகம் காட்டுறாரே அங்கே ஒரு முகம் காட்டுறேன்னு ஒரு விமர்சனம் வரலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கைக்கு அது தேவைப்படுதில்ல, அந்த உயரத்தை எட்டணும், அதில் இருக்கணும். நான் அதேமாதிரி எல்லாத்தையும் போய் உளரக்கூடாது. பல பேர் மாதிரி அவர் அப்படி உளர மாட்டார். உதாரணம் பார்த்தீங்கன்னா, அந்த மோடி வந்து பண மதிப்பிழப்புன்னு கொண்டு வந்தார்ல, அதை வந்து புதிய இந்தியா பிறந்துருச்சு அப்படின்னாரு அவருக்கு. அது யார்? Rajini. அது மாதிரி மோடி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாருன்னு உடனே புதிய இந்தியா பிறந்துருச்சு அப்படிம்பார். பின்னாடி அதுக்கப்புறம் எல்லோரும் கழுவி ஊற்றுனாங்க அந்த விஷயத்தை. இந்த பண மதிப்பிழப்புனால வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, நட்டம் வந்தது நாட்டுக்கு இழப்பு, மக்களுக்கு இழப்புன்னு. ஆனால் அதுக்காகலாம் ஒரு பின்னாடி ஒரு மன்னிப்பு கேட்கல Rajini பாராட்டினதுக்கு. அதே நேரத்தில் அதை பாராட்டினார். ஆனால் இங்கே ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்துச்சு, அதை வாயை திறந்தாரா? ஏன் இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஏதாச்சும் பேசினாரா? இதெல்லாம் கற்றுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அப்படி இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அவர் எல்லா தரப்புமே இன்றைக்கி வந்து அவர் பிறந்த நாளுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய தலைமை அமைச்சர் மோடி வந்து வாழ்த்து சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து வாழ்த்து சொல்கிறாரு, அங்கே பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து. இப்படி எல்லாருக்குமா வந்து ஒரு நல்லவராக ஒரு முகம் காட்டுறது இருக்குல்ல, அவ்வளோ எதுக்குங்க? சசிகலா இருக்காங்களே, ஜெயலலிதா தோழி, அவங்க மேலே எவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டுலாம் இருந்துச்சு, ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. அவங்க இதே Rajini இருக்கிறார்ல சென்னை போயஸ் கார்டன், அங்கே தானே அவங்களும் அதே ஏரியாவில் இருக்காங்க. அவங்க வீடு கட்டி போயிட்டு வந்ததுன்னா இவரையும் கூப்பிட்டுருக்காங்க Rajini. சசிகலா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு சொல்கிறாரு, ஒரு கோயிலுக்கு போன மாதிரி இருக்குது அப்படின்னு. அது அந்த அவருடைய ஆன்மீகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துங்க. தனக்கு சரியான விஷயந்தான் ஆன்மீகங்கிறத நம்புறாரு. இதை ஒரு ஒருத்தரும் பின்பற்றுங்க, அப்போ தான் வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ திராவிட இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறது ஒரு சமூக நீதி, எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சமமாக இருக்கணும்னு சொல்கிறது தான் அது. அதோடைய தந்தைன்னு சொல்லப்போனால் தந்தை பெரியார் தான். தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கும் சரி, திராவிட இயக்கத்துக்கும் தந்தை பெரியார்.
அப்படிப்பட்டவர் மேலேயே ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொன்னார் Rajini. என்னென்னா, சேலத்தில் பெரியார் ஊர்வலம் போனப்போ ராமர் படத்தை வந்து செருப்பால் அடித்தாங்க அப்படின்னு. அது பொய்ன்னு அதை அப்பயே, ஏன்னா இந்த பொய்யை வந்து ஏற்கனவே துக்ளக் பத்திரிகை சொன்னிச்சு, அது பொய்ன்னு நிரூபணம் ஆயிடுச்சு, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு வந்துச்சு. அப்புறம் மறுபடியும் இவர் கிளப்புறாரு இப்போ சில வருடங்களுக்கு முன்னால், அப்புறம் அதுவும் பொய்ன்னு நிரூபிச்சுட்டாங்க. ஆனால் அது அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். ஆனால் இப்படி ஒரு திராவிட இயக்க தலைவரையே ஒரு கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுக்கு பேசினா கூட திமுகவுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழ் அதோடைய விழாவுக்கு கூப்பிடுறாங்க. இப்போ எந்த அளவுக்கு இருக்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் தன்னை வந்து சரி பண்ணிக்கணும். எப்படின்னா, எவ்வளோ தான் எதிர்த்தாலும் என்ன தான் பேசணும், மாற்றி மாற்றி பேசினாலும் எல்லோரும் தன்னை வந்து ஒரு நெருக்கமான ஒரு இது நடக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு இதெல்லாம் நம்ம கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் Rajini யை பார்த்துக்கிட்டே இருங்க. சொல்லுவாங்க, Rajini யாக வாழ்வது Rajini க்கு தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம்பாங்க. அதை பாடம் படுத்தி ஒரு ஒருத்தரும் முன்னேறலாங்கிறதுக்கான ஒரு விஷயமாக நம்ம அதை வச்சுக்கணும். இப்போ இன்னும் சொல்ல போனால் என்னென்னா, அந்த படையப்பா படம் எப்போ வந்துச்சு, அது வந்தப்பே அது பெரிய அளவு வெற்றி தான். அது அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு. அது மட்டும் இல்லை, படையப்பா, மன்னன், இந்த மாதிரி படம், மாப்பிள்ளை, இப்படி நிறையா படங்கள் பார்த்தா பெண்ணடிமைத்தனம் நிறையா அவருடைய படங்களில் இருக்குது. இப்போ மன்னன் படமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு தனியாக ஒரு தொழிற்சாலை நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அதில் விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க அந்த கதாபாத்திரத்தில். அவங்கள வந்து அடக்கிறங்கிற பேருவில கொண்டு போய் அடுப்பங்கரையில் உட்கார வைக்கிறது தான் கதை. பொம்பளைனா இப்படி தான் இருக்கணும், ஆம்பளைனா இப்படி இப்படிலாம் டைலாக் பேசுவது பண்ணுவார். எல்லாரும் கை தட்டணும். இன்றைக்கி அந்த படையப்பாவும் அது மாதிரி தான். இந்த நீலாம்பரி கேரக்டர் அட்டைக்கு உடக்கி உட்கார வைக்கிற மாதிரி ரசிக்கிறோம் அப்படின்னு வைங்க. அப்படி இருந்தால் கூட Rajini என்ன மாதிரி இருக்கிறார் நிஜத்தில். இப்போ ரெண்டாவது மகள் சௌந்தர்யா, அவங்க Rajini உடைய ரெண்டாவது மகள் சௌந்தர்யாவுக்கு வந்து மனமுறிவு ஏற்பட்டோன்னா அடுத்த திருமணத்தை அருமையாக வந்து நடத்தி வைக்கிறாரு, பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி மூத்த மகள் ஐஸ்வர்யா வந்து இந்த ஐநா சபை தொடர்பான ஒரு விஷயத்தில் அவரை வந்து ஒரு தூதுவராக போட்டப்ப பெண்ணுரிமை சம்மந்தப்பட்டு அவ்வளோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் Rajini. அதாவது திரையில் பேசுகிறது வேற, பெண்ணடிமைத்தனமாக இருக்கும் போவோம், ஆனால் நிஜத்தில் எப்படி இருக்கு, இப்படி நம்ம குடும்பம்னா எப்படி இருக்கணும், என்ன ஏதுங்கிறதுக்கும் அவர் ஒரு நல்ல ஒரு உதாரணம். அதேமாதிரி ரசிகர்களுக்காக என்னுடைய ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் கொடுத்த ரசிகர்கள் தமிழ்நாடு இதெல்லாம் சொல்லுவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாபான ஒரு படம் வந்துச்சுல்ல, அப்போ அந்த பாபா படத்துடைய ஒரு சிம்பிள் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு டிஷர்ட் இதெல்லாம் வந்து யாரும் தயாரிக்கக்கூடாதுன்னு Rajini உடைய மனைவி லதா Rajini பெயரில் அறிக்கை வந்தது. இது எம்ஜிஆர் காலத்திலேருந்தே வந்து ஒரு பழக்கம் என்னென்னா, அந்த பனியன் சிறு தொழில் செய்யக்கூடியவங்க இருப்பாங்களே, அந்த பனியன் இதிலலாம் வந்து அந்த படத்துடைய படத்தை போட்டு விற்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, அதை நாங்கள் காப்பிரைட் கொடுத்துட்டோம் அந்த மாதிரின்னு. அதுமாதிரி மூத்த மகளுடைய திருமணத்துக்கு ரசிகர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கவே இல்லை. ஏன் அது மாதிரி கொடுக்கலன்னா, இல்லை ஒரே கூட்டம் கூடிரும், அவங்களுக்கு ரொம்ப சிரமம் அப்படி ரசிகர்களுக்கு அப்படின்னு. அப்போ கூட சில பேர் கேட்டாங்க, ஏன்னா அப்போ உங்கள் படங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தேட்டருக்கும் அவ்வளோ கூட்டம்லாம் வருதில்லை, அப்படி கட்டுரை அவர்கிட்ட எங்கே கேட்குறதெல்லாம் பேட்டி தர மாட்டார். அது மாதிரி எழுதுனாங்க பத்திரிக்கைகள். அதெல்லாம் வந்து அவர் பெருசாக கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஒரு தனியாக அழைச்சி ரசிகர்கள்லாம் கூப்பிட்டு நான் வந்து ஒரு விழா நடத்துவேன், மகளுடைய திருமணத்தை அவங்க முன்னாடி வந்து அதை கொண்டாடுவேன் அப்படின்னு அதை செய்யவே இல்லை. அதை விட்டுருங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒவ்வொரு விஷயம் ரஜினியுடைய பிறந்த நாளில் அதை யோசனை பண்ணி வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவங்க அதை செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த படையப்பா படமே இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது பாருங்களேன். அந்த படமே எப்பயோ வந்து அது அப்பயே வெற்றி. இப்போ மறுபடியும் அதை வந்து கொண்டு வந்து, இது மாதிரி நிறைய படங்கள் வருது, கொண்டு வந்து அதுக்கு எந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணுறாரு பாருங்கள். அந்த படத்தை பற்றி பேசி அது ஒரு விஷயம் பண்ணி, இது இந்த உழைப்பு தன்முனைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, தன்னுடைய முன்னேற்றத்தில் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ரஜினியை விட சிறந்த உதாரணம் யாரும் கிடையாது. இந்த படையப்பா அதில் இன்னொன்று சொல்லி ஆகணும். இந்த படையப்பா படம் எடுத்தப்போ ரொம்ப நீளமாக எடுத்துட்டார் KS Ravikumar. அப்போ என்னென்னா 2 இன்டர்வல் விடுற அளவுக்கு ஆகிப்போச்சு, அவ்வளோ நீளம். அப்போ இவர் ஐடியா கேட்டது யார்கிட்ட தெரியுமா? கமல்ஹாசன்ட்ட. தன்னுடைய தொழில் போட்டியாளராக இருந்தாலும் ஒரு நட்பு ரீதியான ஒரு உறவை மெயின்டைன் பண்ணுறாரு. அப்போ கமல் சொல்லியிருக்காரு, ஐயய்யா 15,000 அடிக்கு மேலே போனால் படம் சரி வராது, கரெக்ட் பண்ணிங்க அப்படின்னு. அப்புறம் தான் அந்த படத்தை சுருக்கி வெளியிட்டாங்க. இதையும் ரஜினிகிட்ட கற்றுக்கணும். ஒரு தொழிலில் போட்டியாக இருந்தால் கூட அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும். இப்படி ரஜினிகிட்ட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த பிறந்த நாளில் நம்ம அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்னதாக மனசில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் பின்பற்றுங்க. நன்றி, வணக்கம்.